அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம்.
எங்கன மாறி இருக்கு ஜெய் அனுமான் வருகிறவதன் காண்க.
ராம ரகுபதி
ராம ரகுபதியே தயாலோ தயானியே.
நீ என்ன பவர் பேங்க் வச்சுக்கிறடா? அது தரமா ஏதோ பக்கத்துல இங்கிலே இருக்குது. அவன் இது எடுத்தான் ஜங்ஷன் பாக்ஸ் எடுத்தான் வரான்.
அயோத்தி நகர சென்று தண்டகாரண்ய சென்று நான் சமுத்திரம்
என்ன ரெண்டு ரெண்டு நல்லா மாட்டேங்குது. நானும் வரேன், என்ன பண்ணி தொலைகிறேன்.
நம்ம தான் மொத்தம்
ஆட்டமாய் அலங்கரித்தேன் என் ஆடையை
எனக்கு குத்து குத்து போட்டுருக்கான். நம்மள மூஞ்சி கரெக்டாக
என்னமோ அறியேன் என்று பகவானை கண்டதற்கு ஆஞ்சநேய புறப்பட்டேனே.
அவன் கூட பண்ணல, அண்ணன் போவான். பார்த்தோமா கூட்டமா பார்த்தோமா அப்படியே மூணு மாதிரி வந்துடுறான். நான் ஏட்டா ஏறமா பாயறான் பாயறான் மேலே திட்டுடும். ஏட்டா ஏறமா அவன் வருவானா தெரியல. கேமரா மட்டும்
அது வேலை காமிக்குது பத்தியாடாப்பா. அதே தான் கூட அந்த பொட்டக்கோரம் கட்டி அந்த 5 ஊத்த சொருவேன். ஐயோ, அது வாழ்க்கிற பேனை வேற துண்டியா, அது பேனு இப்படி அடிவே துண்டு பாரியா.
இல்லையா?
பா சரியா போச்சா? குரங்கு கையில பூ மாலை ஆட்டா என்ன பண்ணுவ?
இப்படி வந்து இப்படி வந்துரு, இப்படி வந்துரு, இப்படி வந்துரு.
பிச்சு போறது பத்தியா? அது
என்ன அவன் வருவான், இப்படி வந்துரு.
அதான்
கொஞ்ச நேரம் உட்காரு, அப்புறம் வந்துட்ட பிறகு
பின்னாடியே உட்காந்து.
இப்படி உட்காருவான்.
பா பண்ணுவேன்.
அது ஏற்கனவே கூறாக்குது அந்த மூக்கு இன்னொரு ஆளா அமைக்க போடு. என்னது தலைமையில அடிக்குதுப்பா. ஏய் வா வா மேலே தூக்கி பாப்பா. இது கண்ணு கண்ணு பத்தியா ஏறிக்கிச்சியா? ஆட்டு ஆட்டு
நல்லா பாரு, அந்த பக்கம் போய் அந்த பக்கம் பாரு.
மத்த உழுக்கல துணுக்கு தான் உழுக்கும் பழகுது. எங்க போச்சு பச்சாடா? மத்தல இருந்து அதே மானான்த்துடா. ஏன்னா நீ எட்டி அந்த நான் களை பிடிச்சி கீ வந்து போகுது. அது நீ வேற அது அடி மாத்தல உக்காந்துங்கிற. அது ஆடுற ஆட்டை பார்த்தா அது என்ன அது துணுக்குட்டி எந்த பேச்சுக்குது ஊர்ல கத்தலாம். பாரு பண்ணு சரியில்லை பழகுது. அது முட்டை பண்ணு துண்ணாது. எப்படி பாக்குது பாரு.
நீ உஷாராயிரியா?
அது எப்படி மத்த சந்துல ஓட்ட எப்படி பாக்குது பாரு. ஓ ஆமா, யார் சுவாமி?
யார் என்று தெரிகிறதா? நான் எப்பேற்பட்டவன் வரும் பொழுது தெரிந்திருக்குமே.
எப்படி எப்படி எப்படி?
எப்பேற்பட்டவன்?
ஓ
என்னுடைய தந்தையானவர் யார் தெரியுமா?
யார் யார்
என் தாயார் தெரியுமா?
யாருங்க?
என்னுடைய தந்தையானவர் எப்பேற்பட்டவர்?
எப்படி?
அப்பப்ப உன் சேஷ்டை என்கிட்ட காமிக்காத.
வாழ்வென்றால் உலகத்திலே பெரியது காற்று.
ஆமாம், அதான் வாழ்வு.
எப்படியே
ஆமா ஏன்ச்சி.
உலகத்திலே வாழ்வென்பது என்ன தெரியுமா? உலகத்திலே பெரியது என்ன? காற்று கதிபதி வாழ்வு தேவன்.
ஆமா.
வாழ்வு தேவனுக்கும் அஞ்சனா தேவி.
ஏய் ஆஞ்சனா ஆஞ்சனா.
எப்படி அந்த அஞ்சனா தேவி என்ற பாலே
ஏய் சுவாமி ஜெய் ஹனுமான்.
அஞ்சனா தேவிக்கும் என்னுடைய தந்தையாகிய வாழ்வுதேவனுக்கும் எப்படி பிறந்தேன்?
ஆமா. ஏய் எப்படி?
நான் பிறக்கும் பொழுது ஆஞ்சனா தேவியின் வயற்றிலிருந்து வெளிப்பட்டேனே.
ஏய் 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 எப்படி?
எப்படி வெளிப்பட்டேன்? என்னுடைய முகமோ குரங்கு முகம், மனித உடல்.
ஏய் முகம் குரங்கு முகம், மனித உடல்.
என்னுடைய கரத்திலே நகங்களோ கூர்மையான நகங்கள்.
நக நக கூர்மையான நகம்.
அப்படி பிறந்தேனே.
ஏய் ஏய்
நான் பிறந்த கொஞ்சம் நேரமானது.
ஏய்
என்னுடைய தாயானவர் என்னை பார்த்து கண்ணீர் விட்டார்.
ஏய் என்ன பண்ண முடியும்?
ஏன் நமக்கு இப்பேற்பட்ட குழந்தை பிறந்து விட்டது, இந்த குழந்தைக்கு கூர்மையான நகங்கள் இருக்கிறது, இந்த குழந்தையானது எப்படி நம்முடைய சனத்தை விடுத்து பால் அருந்தும், பால் அருந்த முடியாதே என்று வேதனை கொண்ட என்னுடைய தாயானவள், ஒரு பிள்ளையானது பசியோடு இருக்கிறதா அல்லது ருசி அறியாமல் இப்பொழுது எப்படி இருக்கிறது என்று யாருக்கு தெரியும்?
ஏய் ஆமா. ஏய் பால் அருந்தாதே. ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஆமா. பெற்ற தாய்க்கு தான் தெரியும். பெற்ற தாய் தாய்க்கு தான் தெரியும்.
அப்படி என்னுடைய தாயானவளை பார்த்தவுடனே கண்ணீர் விட்டார்.
ஆமா.
குழந்தையானது பசியோடு இருக்கிறது, இந்த குழந்தையின் பசியாற்ற நாம் என்ன செய்வது என்று என்னுடைய தாயானவள் அழுதால், நான் பார்த்தேன்.
ஏய் ஆமா. ஏய் ஏய் ஏய்
பிறந்தவுடனே என்னுடைய தாயாருடைய கண்ணீரை துடைத்தேன்.
அடடா. ஆமா.
அப்படி துடைத்தேனே என்னுடைய தாயானவள் பார்த்தால், அடடே, இப்பொழுது நமக்கு குரங்கே வந்து ஒரு பிள்ளையாக பிறந்திருந்தாலோ, இந்த குரங்குக்கு அறிவை பார்த்தாயா, எப்படி எப்பேற்பட்ட அறிவானது இருக்கிறது.
ஏய் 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 ஆமா. ஆமா. ஏய்
இந்த தாயினுடைய கண்ணீரை துடைத்த இந்த குரங்கானது கடைசி வரையில் நம்மை காக்கும் என்று நினைத்தனுடைய
ஏய் காக்கம்
எட்டினா சொருபாருண்ணா
தாயானவள் என்ன உரைத்தார்?
என்ன?
இன்றையிலே தினத்திலே
கழட்டி என்ன சொருகணும்.
ஏய் ஏய்
மகனே, உனக்கு பெயர் ஆஞ்சநேயர்.
சார்ஜ் தான் போட்டோம். போய் போட்டேன்.
ஆஞ்சநேயா.
அவன் கொடுக்கும்போதே டெட்லிங்
அப்படி ஆஞ்சநேயர் என்று பெயர் சூட்டி, ஆஞ்சநேயா அருமை மகனே, உன்னுடைய பசியாற்று என்னால் முடியவில்லை, அதனால் உன்னுடைய நேத்திரத்திற்கு எந்த பொருள் சிவந்த
ஆமா. ஏய் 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 ஏய்
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிறமாக தெரிகிறதோ அனைத்தையும் சாப்பிட மகனே.
சிவந்த நிறமா? ஓ, தாயானது உரைத்தது.
என்னுடைய தாயானவளை கட்டளையிட்டார்.
ஃபஸ்ட்டு கேட்டு வாங்கி மீதி எல்லாம் சும்மா.
ஏய்
எனக்கோ பசி அதிகரித்து விட்டது.
ஆமா.
கிழக்கு புறமாக திரும்பினேன்.
ஏய்
கிழக்கு புறமாக திரும்பி அமர்ந்திருந்தேன்.
ஏய் ஓஹோ.
அமர்ந்திருக்க தருணத்திலே காலை நேரத்திலே சூரிய நாராயணமூர்த்தி சம திகு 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 வெளியே வந்தார்.
ஏய் ஏய் ஆமா.
அப்படி எரிந்து வரும் பொழுதே என்னுடைய நேத்திரத்திற்கோ சிவந்த நிறமாக தெரிந்தது.
ஏய் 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 ஏய்
தாயானவள் உரைத்தாரே, மகனே ஆஞ்சநேயா, எந்த ஒரு பொருளானது உனக்கு சிவந்த நிறமாக தெரிகிறதோ அதுவே உன்னுடைய பசியை போக்கும் கனி, அதை நீ சாப்பிடு என்று உரைத்து விட்டார்.
ஏய் ஆமா. ஆமா.
ஓ, நம்முடைய பசியை தீர்க்கும் கனி இதுதான் என்று நினைத்து நான் என்ன செய்தேன்?
ஆமா. என்ன?
வேகமாக ஓடினேன்.
ஓடு.
வேகமாக ஓடி அந்த சூரியனுடைய இரண்டு கரத்தால் எடுத்து ஒரே கவ்வு
ஏய் ஏய் அப்படியே கவி வாயில வச்சு கவிக்கணும்.
எப்படியே
வாயிடமாக வச்சு கவ்வினையா?
வாயிடமாக விழுங்கினேன்.
ஏய்
அந்த சூரியனுடைய அனல் தாங்காமல் என்னுடைய கரங்கள் பற்றியது.
ஏய் ஏய்
என்னுடைய முகமானது தீப்பற்றி விட்டது.
ஆமா.
அதனால் முகமானது சிவந்தது, கரங்களும் சிவந்தது.
ஓஹோ, சிவந்து போச்சு.
அந்த சூரியனை எவ்வளவு நாட்களுடைய குஷ்டிக்குள் வைத்தேன் தெரியுமா?
எவ்வளவு நாழிகை உள்ள? எவ்வளவு நாழிகை?
ஓர் முகூர்த்த நாழிகை.
ஒரு முகூர்த்த நாழிகை.
அப்படி என்றால் எவ்வளவு நேரம்?
எவ்வளவு நேரம் போட்டிக்கார? ஒரு முகூர்த்த நாழிகைனா எவ்வளவு நேரம்? 1.5 மணி நேரம். 1.5 மணி. ஓ எப்போ
ஓர் முகூர்த்த நாழிகை அந்த சூரியனுடைய குச்சிக்குள் வைத்திருந்தேன்.
ஏய் ஏய் ஏய்,
தேவர் மூவர் பார்த்தார், இந்த உலகத்திற்கே வெளிச்சம் தரக்கூடிய சூரியனை யாரோ ஒருவன் மறைத்து விட்டார், யார் என்று அறிய வேண்டும் என்று ஒருவர் ஓடி வந்தார்.
ஆமா, ஏய் ஏய், யாரு?
யார் அவர்? எப்பேற்பட்டவர்?
எப்படி?
தேவ இந்திரன்.
ஓ
பொன்னுலகத்திற்கு அதிபதி தேவ இந்திரன்.
ஆமா,
அவர் வருவதை பார்த்தேன்.
ஏய் ஏய்,
டேய், அந்த மூன்றே இப்பொழுதே அந்த முகூர்த்த நாழிகையினுடைய குச்சிக்குள் வைத்திருந்தேனே சூரியன், அதற்கு மேல என்னுடைய குச்சிக்குள் வைக்க முடியல, வெளிப்புறமாக விட்டேன்.
ஆமா ஆமா, ஆமா, ஓஹோ, ஏய்,
எப்படி பின்புறமாக வெளியே சென்றார்.
ஓ, வாயிடமாக வைத்தா அது பின்னால வந்துச்சு.
அதுதான் பின்புறமும் சிவந்தது.
ஓஹோ, தோ பையா. ஏய் ஏய் ஏய்,
அது மட்டுமா? என்னை பார்ப்பதற்கு இப்பேற்பட்ட பலமடைத்தவன் யார் நாம் கண்டறிய வேண்டும் என்று என்னை பார்க்க என்னென்ன கொண்டு வருகிறார்?
யார்? ஆமா, ஏய், என்ன?
தேவ இந்திரனானவர் எப்பேற்பட்ட ஆயுதங்களை ஏந்தி வருகிறார்?
ஏய், எப்படி?
ஏ காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம் சொல்லக்கூடிய வெள்ளையான கரத்திலே வஜ்ராயுதம்.
ஏய், காமதேனு, ஆமா, ஏய் ஏய், வஜ்ராயுதம்,
இப்படி 5 பொருள்களையும் ஏந்தி வருகிறார்.
ஆமா,
அப்பேற்பட்ட இந்த 5 பொருளிலே 2 பொருள் எங்க இருக்கு தெரியுமா?
ஏய், எங்க?
காமதேனு, கற்பக விருட்சம் எங்க இருக்கிறதோ அந்த நாடு செழிப்பாக இருக்கும்.
ஆமா, ஏய், மெய்தான்.
எங்க இருக்குது?
எங்க?
திருப்பதியில இருக்குது.
திருப்பதியில் தான்.
ஆமா, அப்பேற்பட்ட அனைத்து பொருளையும் எழுந்து வந்தாரே.
ஆமா, ஏய் ஏய்
என்னை பார்க்க ஓடி வருகிறார்.
ஆமா,
அவர் கொண்டு வரக்கூடிய ஏறி வரக்கூடியது என்னது?
என்ன வெள்ளையானை?
வெள்ளை யானை மீது நெற்றியிலே திரிசூலம் அணிந்திருந்தது.
ஏய்,
அந்த திரிசூலம் எப்படி இருந்தது?
எப்படி?
சிகப்பு நிறமாக இருந்தது.
அடாடா.
நான் பார்த்தேன், ஓஹோ, இதுவும் சிவந்த நிறமாக தெரிகிறது, இதுவும் நாம் பொசுக்கும் கனிதான் என்று சென்று அந்த யானையை ஒரு
ஏய் ஏய், ஆமா ஆமா, அப்படியே கவிக்கின.
கவினேன்.
ஆமா, ஏய், ஆமா, ஏய் ஏய்,
பார்த்தார், என கரத்தில் கொண்டிருந்தார், வஜ்ராயுதத்தை கொண்டிருந்தார். அந்த தேவ இந்திரன் என்னை ஓங்கி ஒரு
இந்த வஜ்ராயத்தால
அந்த வஜ்ராயுதத்தால் தாக்கினார்.
ஏய்
ஆகாயத்தனமாக சென்று ஆகாயத்தனமாக சென்று இந்த பூமியிலே வந்து விழுந்தேன்.
ஏய் ஏய், அடோயப்பா,
3.75 நாழிகை மூச்சியாகி விழுந்து விட்டேன்.
என்ன பண்ண முடியும்?
மூச்சு என்பது வரவில்லை.
ஏய்
என்னுடைய தந்தையானவர் பார்த்தார், என்னுடைய மகனுக்கு இப்பேற்பட்ட நிலைமையா?
ஏய்,
என்னுடைய மகனாகிய ஆஞ்சநேயனை கொன்றது யார்?
யார்?
இப்படி மூச்சியாகி வைத்தது யார்?
அதானே
அப்படி என்று என்னுடைய தந்தையானவர் என்ன செய்தார்?
என்ன?
இந்த உலகத்திலே காற்று என்பதே நாம் உள்ளடக்க வேண்டும்.
ஆமா.
அப்படி என்று காற்றானது வெளியே விடாம அந்த காற்றனத்தையும் உள்ளடக்கி கொண்டார்.
என்ன பண்ண முடியும்?
காற்று இல்லாம யாருதான் உயிர் வாழ முடியுமா?
மனிதன் வாழ முடியாது சுவாமி. காற்று போலன்னா மனிதன் வாழவே முடியாது.
என்ன காத்து போலனா
இப்ப சொன்னிய அதானே?
யோ, நீ சொல்றது வேறயா? சுவாசிக்க முடியாதுன்றாரு.
அதான் அதுவும் சுவாசிக்க முடியும் காத்தாயா. போடா.
அப்படி இருக்க என்னுடைய தந்தையானவர் காற்றை அழைத்து உள்ளடக்கினார். தேவர் மூவர் பார்த்தார். என்னுடைய தந்தை அழைத்து வந்தார். அதே வர்ணமாக இப்பொழுது பார்வதியாவா, உனக்கு என்ன ஆயிற்று, எதற்காக காற்றானத்தை உள்ளடக்கிக் கொண்டார் என்று உரைத்தவுடனே என்னுடைய மகனாகிய ஆஞ்சநேயனை எழுப்பி தந்தார்.
ஆமா, ஆமா
இந்த காற்றானது வெளியே விடுவேன், இல்லையே உள்ளடக்கி விடுவேன் என்று உரைத்தவுடனே டேய், அதே இடத்திலே தேவர் மூவர் யாவரும் எனக்கு உயிர் கொடுத்தார்.
ஆமா ஆமா. ஆஹா,
அதே இடத்திலே எனக்கு ஒரு பட்டம் சூட்டினார்.
என்ன பட்டம்?
இந்த ஆஞ்சநேயனுக்கோ இன்னியிலிருந்து இவனுக்கு ஒரு பட்டம் சூட்டுகிறேன்.
ஆமா, என்ன என்ன
அப்படி என்று என்ன பட்டம் சூட்டினார்?
என்ன?
என்றென்றும் சிரஞ்சீவியாக இருக்க வேண்டும்.
ஓ, சிரஞ்சீவி பட்டம்.
சிரஞ்சீவி பட்டம் இந்த ஜெய் அனுமானுக்கு இறப்பென்பதே கிடையாது.
ஆமா ஆமா, கிடையாது.
அப்பேற்பட்ட சிரஞ்சீவி பட்டம் படைத்தவன் இந்த ஜெய் அனுமான்.
ஆமா
அப்படி வந்தாலும் டேய், அப்படி நான் குரங்காக பிறந்திருந்தேனே, நானோ பிறக்கும் பொழுது என்னுடைய காதிலே குண்டலத்தோடு பிறந்தேன்.
ஆமா ஆமா. ஓ, உன்னுடைய காதல குண்டலத்தோடு.
ஆமா, நாரத மகாமுனிவர் ஓடி வந்தார் என்னுடைய தாயிடத்திலே.
ஆமா.
அம்மா, உன்னுடைய குழந்தை சாதாரண குழந்தை கிடையாது, அவன் ஒரு தெய்வ பிறப்பு.
தெய்வ பிறவி.
அவன் யாருக்கு தொண்டு வேலை செய்ய வந்தான்?
ஆமா
அவனோ பகவானுக்கு தொண்டு வேலை செய்யக்கூடியவன்.
பா, வரும்போது இது ஏற்றணும்ப்பா, சார்ஜர் போகிற
ஆமா.
அவனோ ராம லட்சுமணன் என்று சொல்லக்கூடிய இருவருக்கு தொண்டு வேலை செய்ய வந்திருக்கிறான் என்று என்னிடத்தில் உரைத்தார்.
அடாப்டர் சார்ஜர் ஒயர் எங்கிட்ட இருக்குது அந்த சொரு
ஆமா.
நான் பார்த்தேன், ஐயா, அந்த ராம லட்சுமணன் என்று சொல்லக்கூடிய பகவானை நான் எங்கே சென்று தேடுவது
எடுத்துக்கணும். ஜங்ஷன் பாக்ஸ் தான் போடணும்.
அதானே.
என்று உரைத்தவுடனே அவர் ஒரு வார்த்தை உரைத்தார்.
இல்லை இல்லை,
எப்படி?
அதே ஜெய் ஆஞ்சநேயா, இந்த ராம லட்சுமணன் என்று சொல்லக்கூடியவர் இருவருமே நெற்றியிலே நாமம் அணிந்திருப்பார்,
நிர்மலா வீட்டில் அந்த இது இருக்குதா பாரு, ஒயரு சுற்றுற ஜங்ஷன் பாக்ஸ்.
ஆஹா.
அவர்தான் உன்னுடைய பகவான் என்று
ஆமா.
பவர் பேங்க்கில் கொஞ்சம் தான் சார்ஜரு.
உரைக்க நான் பார்த்தேன். ஐயா நாரதரே, ஒரு புரட்டாசி மாதத்திலே அனைத்துமான பாமர மக்களும் நெற்றியிலே நாமம் இடுகிறார்.
பாரு, இருந்தா இல்லைன்னா அந்த
எல்லாம் ஆமா
அதுல நான் யார் என்னுடைய கடவுள் என்று கண்டுபிடிப்பது
அடாப்டர் மட்டும் எடுத்துலாம்.
ஆமா.
என்று கேட்டவுடனே அதற்கு ஒரு வார்த்தை உரைத்தார்.
எப்படி?
அடே நீ பிறக்கும் பொழுது காதிலே குண்டலத்தோடு பிறந்திருக்கிறாய்.
ஏய். ஆமா.
யார் ஒருவர் உன்னுடைய காதில இருக்கக்கூடிய குண்டலத்தை பார்த்து அந்த குண்டலத்தை கண்டுபிடித்தார்களோ அவரே உன்னுடைய பகவான் என்று உரைக்க நான் என்ன செய்தேன் தெரியுமா?
ஏய். ஏய். ஆ. ஏய். என்ன? ஏய்.
ஒரு மரத்திலே ஏறி நான் விளையாடி கொண்டிருக்கிறேன்.
ஏய். ஆமா.
அப்படி விளையாடி கொண்டிருக்கும் தருணத்திலே ராமலட்சுமணர் பார்த்தார்.
ஏய். ஏய்.
அந்த மரத்தடியிலே நின்று இருவரும் அமர்ந்து கிளைப்பார் இருந்தார்.
ஏய். ஆமா.
அந்த நேரத்தில் நான் சும்மா இருந்தனா?
அத நீ என்ன பண்ண?
டேய், ஒரு ஒரு இலைகளாக கிள்ளி கிள்ளி அவருடைய மீது அடித்தேன்.
ஏய். ஓ.
அவர் மீது அடித்தேன்.
ஏய்.
உடனே ராம பகவான் பார்த்தார்.
ஏய்.
ஏ குரங்கே, காதிலே குண்டலத்தோடு இருக்கிறாய் என்ற ஆணவத்திலே இப்படி எங்களை துன்புறுத்துகிறாயா என்று ஒரு வார்த்தை உரைத்தார்.
ஏய். ஏய். அதானே. ஏய்.
உடனே கீழிறங்கி வந்தேன்.
ஓஹோ.
அவருடைய பாதத்தை பிடித்தேன்.
ஏய்.
ஏன், இவர்தான் நம்முடைய கடவுள், நாம் தொண்டு வேலை செய்வது இவருக்குத்தான் அப்படி என்று அன்றிலிருந்து இன்று நாள் வரை அவருக்கு தொண்டு வேலை செய்து வருகிறேன்.
ஆமா. அவர் தானே கண்டுபிடிச்சிட்டாரு. ஆமா. ஏய். ஆமா.
அது மட்டுமா, இன்னும் ஒரு வேலை செய்தவர் அந்த சஞ்சீவ மலையெடுத்த
ஆமா. என்ன வேலை? ஏய்.
சஞ்சீவி மலையெடுத்த தீரன்.
ஆமா.
ஒரு நேரத்திலே லட்சுமணனானவர் எதிரியின் பானம் பட்டு மூர்ச்சியாகி விழுந்து விட்டார்.
ஏய். ஏய். ஆமா.
அந்த நேரத்திலே ராம பகவான் ஓடி வந்தார்.
ஏய்.
ஆஞ்சநேயா, சஞ்சீவ் என்று சொல்லக்கூடிய மலைக்கு சென்று சஞ்சீவ் என்று சொல்லக்கூடிய மூலிகையை கொண்டு வந்தால் என்னுடைய தம்பியாகிய உன்னுடைய பகவானை காப்பாற்றலாம் என்று உரைத்தவுடனே நான் சும்மா இருப்பனா?
ஆமா. ஏய். கொண்டு வந்தால் ஆமா. ஏய். அத சொல்லு.
வேகமாக ஓடினேன்.
ஓடுற ஓடுற.
வேகமாக ஓடி சஞ்சீவ் என்று சொல்லக்கூடிய மலையிலே குதித்தேன்.
ஏய். ஓயப்பா.
அப்படி குதித்து சஞ்சீவ் என்று சொல்லக்கூடிய மூலிகையை தேடுகிறேன்.
ஏய். ஏய்.
என்னுடைய நேத்திரத்திற்கு புலப்படவில்லையே.
ஆமா.
நாம் இந்த மூலிகையை கொண்டு செல்லாமல் போய்விட்டால் பகவானுடைய
ஏய்.
இங்க இருக்குதானே பாக்ஸா?
சாபத்திற்கு ஆளாகி விடுவோம், அவரை
ஆமா.
லக்கு தானே.
காப்பாற்ற முடியாதே.
ஏய்.
அப்படி என்று என்ன செய்தேன்?
என்ன சுவாமி?
என்னுடைய கரத்தால் அந்த சஞ்சீவ் என்று சொல்லக்கூடிய மலையை வேரோடு பிடுங்கினேன்.
ஏய். ஓ அப்பா, வேரோட பிடிங்கின.
அப்படி வேரோடு பிடுங்கி வேகமாக பறந்து சென்றேன்.
ஏய். பறக்கிற.
வேகமாக பறந்து சென்று பகவான் கரத்தில் ஒப்படைத்த அந்த சஞ்சீவ் என்று சொல்லக்கூடிய மூலிகையை கண்டுபிடித்தார்.
ஏய். ஆமா. ஏய்.
பகவானை காப்பாற்றினார்.
ஓஹோ.
அப்படி லட்சுமணனை என்று காப்பாற்றினார்.
ஆமா.
மீண்டும் சென்று அந்த மலையை அங்கே வைத்து விட்டேன்.
அடோயப்பா, திருப்பி கொமே அங்க கொமே வச்சிட்ட. என்ன பண்ண?
அது மட்டுமா, இன்றைய தினத்திலே என்ன காரணமோ தெரியவில்லை, பகவான் வரும்படி உத்தரவே சென்று ஆஞ்சநேயர் வந்து சொல்லுவார்.
ஆமா. ஏய். ஆமா. அவர்தான் கொண்டு வர்றேன்.
ரொம்ப நாடகம் வச்சு
ஜெய் அனுமானம் வந்துச்சுங்க.
கொண்டு வா, கொண்டு வா.
சுவாமி வரும்படி.
தேவ தேவ ஞானமூர்த்தி தீனநாதா தேவரே. தேவ தேவ ஞானமூர்த்தி தீனநாதா தேவரே.
எல்லாருக்கும் தெரியும். பெரிய தோன்றுங்க. அதான் மூவாயிரம் ஜாஸ்தி வந்து இந்த காலத்தை ஊருக்கு வந்து போறாம அப்பா அது பண்றாரு, அப்பா நம்பி போறாரு.
தானவாதே எந்தனை நீ தேவரே.
இவன் நல்லா பண்ணான். இந்த ஊரில் அவனும் பண்ணுவான், அவன் சுமாராக பண்ணிட்டு போயிடுவான். இவன் ஒரு வாரம் பண்ணான், சிம்பிளாக பண்ணிட்டு போயிடுவான்.
பகவான், உன்னுடைய பக்தன் ஆஞ்சநேயன் அநேக வணக்கம் சுவாமி.
ஆஞ்சநேயா, என்றென்ற சிரஞ்சீவியாக வாழ்ந்திருக்க வேண்டும். எழுந்திரு எழுந்திரு.
ஆகட்டும் ஆகட்டும். பகவானே, இன்றைய தினத்திலே இந்த அனுமந்தனை அழைத்த காரணம் என்ன சொல்லுங்கள்.
ஆஞ்சநேயா, இதோ கொண்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய பொன் அனைத்தையும் கொண்டு போய் அதோ இருக்க வட்டப்பாறையின் மீது தூட்ட வேண்டும்.
என்னது?
இந்த பொன் அனைத்து வட்டப்பாறையின் மீது கொண்டு போய் தூட்ட வேண்டும்.
அதுதானே,
அதான் உன்னுடைய வேலை.
பொண்ணெல்லாம் தூக்கி போய் வட்டப்பாறை மலை வச்சு தூத்து.
பொண்ணு இல்லடா, பெண் இல்ல, பொண்ணுடா.
அதான் சொன்னேன்.
அப்படியே செய்கிறேன்.
பொண்ணெல்லாம் இட்டு போயின்றியா?
இந்த பொன்னணத்தை தூற்ற வேண்டுமா?
ஆமா, ஆகட்டும்.
இப்பொழுது ஒரு நொடியிலே தூற்றுகிறேன் பாருங்கள்.
ஏய், வாய் மேல கொட்டுற.
பகவான், தூற்றலாமா? தூட்டினானே பொன்னை தூட்டினானே, தூட்டினானே பொன்னை தூட்டினானே, குத்தி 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 ஆட்டி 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 ஆட்டி, குத்தி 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 ஆட்டி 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 ஆட்டி, தூட்டினானே பொன்னை தூட்டினானே.
அதுவே மச்சான், ஆஞ்சநேயர் மட்டும் அடிக்கவே மாட்டான் அந்த பையன்.
பூரா மூக்காலே ஊதி புடிச்சியா?
சரியா துரியோதனா, கால் பேட்டி கால் பேட்டியாச்சு.
ஏயா
வாய் பொண்ணு தூதுனா கால் போட்டியாச்சு.
என்னதா யோ கால் பெட்டியா?
கால் போட்டி
என்னய்யா வந்து மூட்டை மூட்டையா வாரி போறாங்க, கால் போட்டாச்சுன்றா.
அது பூரா பதிரியா?
அதுடா
வாரி பார்த்தெல்லாம் பாத்துடாமாயா?
பாழா போறது பசுமாயில, அது அனைத்துமே பதுரு பதுரு.
ஆ ஆ டேய் எழுதுடா.
அதனால கால் பேட்டி தான் ஆகிக்குது.
என்ன மகாராஜா, பின் வாங்க கூடாது.
பெண்ணுக்கு வந்து பின்வாங்க கூடாது.
ஆமா.
அந்த மூளை மூளையா விட்டு வந்தீங்க பாரு, அதை பூரா போய் தொட போட்டு பெருக்கி வாரியா.
ஏய் ஏய் சிவராஜ, அந்த மொத்தல வாரியா எல்லாத்தையும் வாரியா.
வேறு ஏதாவது ஒயர் இருந்தால் கூட போய் கனெக்ஷன் போட்டு போய் மாட்டிக்கலாம்.
பகவான்,
ஆகட்டும்.
ஏன்னா
மீண்டும்
இதோ இருப்பது என் தூத்து.
ஏ தூத்தியா?
அந்த வேலூரில் கிடக்குது.
இந்த உனக்கா செய்ய மாட்டாங்க.
அட ஆட்டினானே கையை ஆட்டினானே,
அவன் இஷ்டம் இருப்பாங்களே. சும்மா தான் பயப்படணும்.
ஆட்டினானே கையை ஆட்டினானே,
குமாரன் கடை எல்லாம் போட்டு காலில் போடுங்க.
ஆட்டி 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 ஆட்டி
மொத்த போட்டு கடாச்சிருச்சு. அப்பா எப்பா கொண்டாந்து வச்சு கோத்தனா ஒண்ணு
ஆஞ்சநேயா,
பகவான்,
இருக்குமாயா?
நீ வந்த வேலை முடிந்தது. சென்று வா, வேண்டும் என்ற பொழுது அழைக்கிறேன். போய் வா, போய் வா, போய் வா.
சென்று வரட்டுமா? சென்று வருகிறேன், சென்று வருகிறேன்.